புவிசார் அரசியல் அப்படின்ற வார்த்தை இப்போ சமீபத்தில் அதிகமாக பேசப்படுது. தொலைக்காட்சிகள்லும் சரி, சோஷியல் மீடியாலும் சரி, இது கொஞ்சம் அதிகமாகவே பேசப்படுது. ஏன்னா இன்னைக்கு முன்ன இருந்த காலகட்டத்தில் மாதிரி கிடையாது புவிசார் அரசியல். நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கு.
ஆமா.
முன்ன காலகட்டத்தில் எப்படி இருக்கும்னா, அணிகளாக இருக்கும், இரண்டு மெயின் அணிகளாக இருக்கும். ஒன்று யுஎஸ்ஏ சார்ந்தது, இன்னொன்று யுஎஸ்எஸ்ஆர் சார்ந்தது. இப்படி தான் நம்ம வந்து இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம். அப்போது அந்த காலகட்டத்தில் உறவுகள், நாட்டிற்கு இடையில உறவுகள், மனிதாபிமானங்கள், நிறைய விஷயங்கள், அதாவது நம்ம நண்பர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு, இவங்க கூ நம்ம கூட அதிக நட்போட அதிக காலமாக இருக்கிறார்கள், அவர்களோடு நம்ம அவங்களை அணுகி அவங்களுக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்ற விஷயங்களை சார்ந்து அந்த புவிசார் அரசியல் வந்து அந்த காலகட்டத்தில் இருந்தது. இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா ஒரு ஐந்தாறு வருடங்களாக, அதாவது சக்தி வாய்ந்த நாடுகள் அவங்க டாமினேட் பண்ணுறது தான் இப்போ ஜியோ பாலிட்டிக்ஸ். அதாவது இந்த புவிசார் அரசியல் வந்து இந்த சக்தி வாய்ந்த நாடுகள் அவங்க தான் இப்போ வந்து டாமினேட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்கிறாங்க, அவங்களுக்கு எது லாபமாக இருக்கோ அதை பண்ணுறாங்க. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த இந்த நாடுகிட்டேருந்து நம்ம ஏதாவது அதிக நன்மை பெற முடியுமா அப்படின்னா அந்த நாடு மேலே ஆதிக்கம் செலுத்துறது. ஸோ இந்த மாதிரி மாறி இந்த சக்தி வாய்ந்த நாடுகள் அந்த நாடுகளுக்கேற்ற மாதிரி இந்த ஜியோ பாலிட்டிக்ஸை அமைச்சுக்கிட்டு வந்து இந்த சக்தி வாய்ந்த நாடுகள் எப்படி அமை அமையுதுன்னா, இப்போ இந்தியா கூட பார்த்தீங்கன்னா இராணுவத்தில் உலகத்தில் நாலாவது இடத்துல இருக்காங்க, பொருளாதாரத்தில் உலகத்தில் நாலாவது இடத்துல இருக்காங்க. குறுகிய காலத்தில் ஜெர்மனியை கடந்து மூணாவது இடத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஞ்சு ட்ரில்லியன் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது இன்னும் ஓரிரு ஆண்டில் நடக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள், உள்கட்டமைப்பு, அப்புறம் நம்ம பண்ணுற வணிகம், அந்த கிராஸ், அந்த ஜிடிபி போன்ற விஷயங்கள், நம்ம என்ன ஏற்றுமதி பண்ணுறோம், நம்ம உள்நாட்டில் எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், நம்ம இறக்குமதி எவ்வளோ பண்ணுறோம், நம்ம சார்ந்து எத்தனை நாடுகள் இருக்குது, இது மாதிரி பல விஷயங்களை முன்ன நிறுத்தி தான் அந்த சக்தி வாய்ந்த நாடுகள் அப்படின்னு முன்ன வருது இந்த உலகத்தை. பொதுவாக ஏற்றுமதின்னு பார்க்கும் பொழுது நாம் வந்து இன்னும் அந்த லெவலுக்கு போகலை. ஸோ இப்போ இந்த உலகத்தில் சக்தி வாய்ந்த நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல அமெரிக்கா இருக்குது, அதுக்கப்புறம் ரஷ்யா இருக்குது, அதுக்கப்புறம் சைனா இருக்குது, அதுக்கப்புறம் யுனைடெட் கிங்டம் இருக்குது, அதுக்கப்புறம் ஜெர்மனி இருக்குது, அதுக்கப்புறம் பிரான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இ- அது- இஸ்ரேல் வந்து பத்தாவது இடத்துல இருக்குது. யுன- சவுதி அரேபியா ஒன்பதாவது இடத்துல இருக்குது. ஸோ இது இது பிரான்ஸ் வந்து எட்டாவது இடத்துல இருக்குது. ஆனால் நம்ம இந்தியா வந்து அந்த பத்தாவதுக்கு அப்புறம் பதினொன்றாவது யுனைடெட் அரப் எமிரேட்டிஸ், அதாவது இந்த யுஏஇ அரபு நாடுகளுக்கு அடுத்தபடியாக பன்னெண்டாவது இடத்துல இருக்கு. இருப்பினும் இந்தியா வந்து ஒரு வல்லரசாக தான்.